yathirai.com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கம். 24 ஆண்டுகளாக சார்தாம் யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட யாத்ரீகர்களை சார்தாம் யாத்திரைக்கு அழைத்துச் சென்றுள்ள yathirai.com ஒருங்கிணைக்கும் 2025ஆம் ஆண்டிற்கான சார்தாம் யாத்திரை யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய 4 முக்கிய ஆலயங்களுடன் மேலும் 75க்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார் தாம் யாத்திரை. விமானம் மற்றும் இன்னோவா கார் பயணம் மொத்தம் 10 நாட்கள். பயண நாள் 1. அதிகாலை 2 மணியளவில் சென்னையில் இருந்து அல்லது மற்ற நகரங்களில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக டெஹ்ராடூன் நகரினை காலை 9 மணியளவில் சென்றடைகிறோம். டெஹ்ராடூன் விமான நிலையத்தில் எங்களது தமிழ் பேசும் கைடை சந்தித்து அவரது வழிகாட்டுதல் படி 5 நபர்களுக்கு ஒரு இன்னோவா கார் என்ற ஏற்பாட்டின்படி டெஹ்ராடூன் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு பார்கோட் நகரினை நோக்கி செல்கிறோம். செல்லும் வழியில் 50 கிலோமீட்டர் பயணத்திற்குப் பின் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமான முசோரி நகரில் உள்ள புகழ்பெற்ற மகாதேவ் சிவாலயத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்கிறோம். பின் அருகில் உள்ள கெம்டி நீர்வீழ்ச்சியை கண்டுகளிக்கிறோம். பின்னர் கெம்டி நீர்வீழ்ச்சியில் இருந்து புறப்பட்டு 60 கிலோமீட்டர் பயணம் செய்து யமுனையாற்றின் கரையில் அமைந்துள்ள லாக்கா மண்டல் கிராமத்தை சென்றடைகிறோம். மகாபாரதத்தில் பாண்டவர்களைக் கொல்ல துரியோதனனால் கட்டப்பட்ட அரக்கு மாளிகையில் பாண்டவர்கள் பூஜை செய்யும் வகையில் கட்டப்பட்ட மருடேஸ்வரர் மகாதேவ் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் லாக்கா மண்டல் கிராமத்தில் இருந்து புறப்பட்டு 28 கிலோமீட்டர் பயணம் செய்து பார்கோட் என்னும் சிறிய நகரில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 2. காலையில் பார்கோட் நகரில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு 45 கிலோமீட்டர் பயணம் செய்து யமுனோத்திரியின் அடிவாரப் பகுதியான ஜானகி செட்டி என்னும் குக்கிராமத்தை சென்றடைகிறோம். ஜானகி செட்டியில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லக்கு மூலம் 5 கிலோமீட்டர் பயணம் செய்து யமுனோத்ரி ஆலயத்தை சென்றடைகிறோம். யமுனை நதி சூரியக் கடவுளின் மகளாகவும் தர்மதேவனான யமனின் சகோதரியாகவும் கருதப்படுகிறார். எனவே யமுனையை வழிபடுவது சூரியனையும் யமனையும் மகிழ்விப்பதாக நம்பப்படுகிறது.
யமுனோத்திரி ஆலயம் யமுனாதேவியின் இல்லமாகக் கருதப்படுகிறது. இங்குதான் யமுனையாறு யமுனோத்திரி பனிப்பிரதேசத்தில் உற்பத்தியாகி பூமியை வந்தடையும் இடமாகும். இங்கு இயற்கையாக நீரூற்றுகளில் இருந்து வெப்பமான நீரால் நிரப்பப்பட்டுள்ள சூரிய குளத்தில் ஆண்களும் சந்திர குளத்தில் பெண்களும் புனித நீராடி பின் அங்குள்ள ஆலயத்தில் யமுனோத்திரி மாதாதேவி, கங்கோத்ரி தேவி மற்றும் சனீஸ்வர பகவான் ஆகியோரை தரிசனம் செய்து யமுனை ஆற்றில் வரும் குளிர்ந்த நீரை புனித தீர்த்தமாக எடுத்துக்கொண்டு குதிரை அல்லது பல்லக்கு மூலமாக 5 கிலோமீட்டர் மீண்டும் பயணம் செய்து ஜானகி செட்டியை வந்தடைந்து ஜானகி செட்டியில் உள்ள சனி பகவானை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் ஜானகி செட்டியில் இருந்து இன்னோவா கார் மூலம் 45 கிலோமீட்டர் பயணம் செய்து பார்கோட் நகரினை வந்தடைந்து அன்றிரவு பார்கோட்டில் உள்ள விடுதியில் தங்குகிறோம். பயண நாள் 3. காலையில் பார்கோட் நகரில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு 80 கிலோமீட்டர் பயணம் செய்து வாரணாவதம் மலைப்பகுதியில் இந்துக்கள் வழிபட வேண்டிய 4 காசிகளில் ஒன்றாகிய உத்தரகாசி எனும் நகரினை சென்றடைந்து மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த தலமாகிய பிரசித்தி பெற்ற விஸ்வநாத் ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். இந்த ஆலயப் பகுதியில்தான் பார்வதி தேவி மகிஷாசுரனை வதம் செய்ய பயன்படுத்தியதாகக் கருதப்படும் மிகப்பெரும் சூலாயுதம் உள்ளது. இந்த சூலாயுதத்தினை வழிபட்ட பின் அருகில் உள்ள அனுமன் ஆலயத்தில் வழிபாடு செய்கிறோம். பின்னர் மேலும் 4 கிலோமீட்டர் பயணம் செய்து மகாபாரதத்தில் அரக்கு மாளிகை எரியும்போது பஞ்ச பாண்டவர்கள் உயிர் பிழைத்த இடமாகக் கருதப்படும் லக்ஷேஸ்வர் கிராமத்தில் அமைந்துள்ள லக்ஷேஸ்வர் மகாதேவ் சிவாலயத்தில் வழிபாடு செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் பயணம் செய்து மனோரிபாலி அணையிலிருந்து நீர் பிரவாகிப்பதை கண்டுகளிக்கிறோம். பின்னர் இங்கிருந்து சுமார் 33 கிலோமீட்டர் பயணம் செய்து கங்கையின் நாடி என்று அழைக்கப்படும் கங்காணி என்னும் இடத்தில் பராசர மகரிஷி தவம் செய்த இடத்திற்கு அருகில் இயற்கையாக அமைந்துள்ள வெப்பநீர் ஊற்றில் குளித்து இங்குள்ள ஆலயத்தில் வழிபாடு செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து சுமார் 53 கிலோமீட்டர் பயணம் செய்து கங்கோத்ரி ஆலயத்தை சென்றடைகிறோம்.
சிவபெருமானின் தலையில் உள்ள கங்கை பகீரதன் என்னும் அரசனின் வேண்டுகோளுக்கிணங்க பூமியில் வந்திறங்கிய தபோவனத்தில் இருந்து 24 கிலோமீட்டருக்கு முன்பாகவும், கங்கை ஆற்றின் மூலமாக விளங்கும் கோமுக்கில் இருந்து சுமார் 19 கிலோமீட்டருக்கு முன்பாகவும் உள்ள இடத்தில் நேபாளின் ஜெனரலாக இருந்த அமர்சிங் தாப்பாவால் கட்டப்பட்ட கங்கோத்ரி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள சிவாலயத்தில் சிவபெருமானையும் தரிசனம் செய்து தேவலோக நதியாகிய பாகீரதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஆலயங்களில் விநாயகர், சரஸ்வதி, பார்வதி ஆகிய தெய்வங்களை தரிசனம் செய்து கங்கோத்திரியில் கங்கை எனும் பாகீரதி ஆற்றில் பெருகி வரும் குளிர்ந்த நீரை புனித தீர்த்தமாக எடுத்துக்கொண்டு கங்கோத்ரி ஆற்றில் அமைந்துள்ள சூரிய குண்டத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் கங்கோத்திரியில் இருந்து புறப்பட்டு ஹர்சில் கிராமத்தில் உள்ள கல்ப் கேதார் ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு சுமார் 90 கிலோமீட்டர் பயணம் செய்து உத்தரகாசியில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 4. காலையில் உத்தரகாசியில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு 172 கிலோமீட்டர் பயணம் செய்து அன்று மதியம் சிவபெருமானின் திருமணத்தில் கலந்து கொள்ள தமிழகத்தில் இருந்து சென்ற அகத்திய மாமுனிவர் தங்கியிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்த அகஸ்து முனி என்னும் ஊரில் உள்ள அகஸ்தியர் ஆலயத்தில் வழிபாடு செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து சுமார் 27 கிலோமீட்டர் பயணம் செய்து 4 காசிகளில் ஒன்றாகிய குப்த காசியை சென்றடைந்து சிவபெருமான் பார்வதி தேவியை முதலில் சந்தித்த இடத்தில் அமைந்திருக்கும் விஸ்வநாத் ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். மேலும் இந்த ஆலய தீர்த்தத்தில் கோமுக வடிவில் இருந்து வரும் கங்கை மற்றும் கஜமுக வடிவில் இருந்து வரும் யமுனா தீர்த்தங்களை பெற்றுக்கொள்கிறோம். பின் இங்கிருந்து புறப்பட்டு சுமார் 30 கிலோமீட்டர் பயணம் செய்து கேதார்நாத்தின் அடிவாரப் பகுதியான சோன் பிரயாகில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 5. இன்றைய பயணம் மொத்தம் 2 வழிகளில் உள்ளது. முதலாவது, அவரவர் சொந்த செலவில் ஹெலிகாப்டர் மூலம் கேதார்நாத் மலையின் மீது சென்று தரிசனம் செய்த பின் ஹெலிகாப்டர் மூலமாகவே சோன் பிரயாக் அல்லது பாட்டாவை வந்தடையலாம்.
அல்லது இரண்டாம் வழியில் காலையில் சோன் பிரயாகில் இருந்து அவரவர் சொந்த செலவில் ஜீப் மூலம் சுமார் 8 கிலோமீட்டர் பயணம் செய்து திருஞான சம்பந்தப் பெருமானால் பாடல் பெற்ற தலமான கௌரி குண்டினை வந்தடைகிறோம். கௌரி குண்டில் பாடல் பெற்ற தலமான அருள் மண்ணேஸ்வரர் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முன்காடியா கணபதி ஆலயத்தில் தலை இல்லாத கணபதியை வழிபாடு செய்கிறோம். பின்னர் கௌரி குண்டில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லக்கு மூலமாக சுமார் 14 கிலோமீட்டர் பயணம் செய்து கேதார்நாத்தை சென்றடைகிறோம். 12,000 அடி உயரத்தில் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகிய பஞ்ச கேதாரத் தலங்களில் முக்கியமான தலமாகிய கேதார்நாத் சிவபெருமானை நமது கைகளால் தொட்டு தரிசனம் செய்து நாம் கொண்டு சென்றுள்ள நெய் மற்றும் வில்வ இலைகளால் பூஜை செய்து ஆசை தீர வழிபடுகிறோம். கேதார்நாத் ஆலயத்திற்குப் பின்புறத்தில் 2013ஆம் ஆண்டில் ஏற்பட்ட மிகப்பெரும் வெள்ளத்தில் கேதார்நாத் ஆலயத்தை காப்பாற்றிய பீம் சிலா என்னும் பெரும் பாறையைக் காண்கிறோம். கேதார்நாத் ஆலயத்திற்குப் பின்புறத்தில் இருந்து சுமார் 300 மீட்டர் தொலைவில் ஆதிசங்கரர் கேதார்நாத்தில் சிவபெருமானுடன் ஐக்கியமான நினைவை ஏற்படுத்தும் ஆதிசங்கராச்சாரியார் நினைவு மண்டபத்தை கண்டு தரிசனம் செய்கிறோம். பின்னர் கேதார்நாத் ஆலயத்தினை பாதுகாக்கும் பைரவநாத் ஆலயத்தினை தொலைவில் இருந்தே தரிசனம் செய்து பின்னர் குதிரை லாயத்தை வந்தடைகிறோம். கேதார்நாத் குதிரை லாயத்தில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லக்கு மூலமாக சுமார் 14 கிலோமீட்டர் பயணம் செய்து கௌரி குண்டினை வந்தடைகிறோம். கௌரி குண்டில் இருந்து அவரவர் சொந்த செலவில் ஜீப் மூலம் சுமார் 8 கிலோமீட்டர் பயணித்து சோன் பிரயாகில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. காலையில் சோன் பிரயாகில் இருந்து கார் மூலம் சுமார் 15 கிலோமீட்டர் பயணம் செய்து திரியுகி நாராயணன் எனும் இடத்தினை வந்தடைந்து இங்குள்ள ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். இதுதான் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட புனித தலமாக கருதப்படுகிறது. அந்த திருமணத்தின் போது ஏற்றப்பட்ட அக்னி குண்டம் இன்று வரை அணையாமல் இங்குள்ளவர்களால் பாதுகாக்கப்படுகிறது.
இங்கு திருமணம் ஆகாதவர்கள் திருமணத் தடை நீங்க சிறப்பு பூஜைகளை செய்து கொள்ளலாம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு சுமார் 25 கிலோமீட்டர் பயணித்து சோன்பிரயாகை வந்தடைகிறோம். மதிய உணவிற்குப் பின் சோன்பிரயாகில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு சுமார் 40 கிலோமீட்டர் பயணம் செய்து காளிமத்தை வந்தடைகிறோம். இங்கு 51 சக்தி பீடங்களில் ஒன்றான காளிமாதா ஆலயத்தில் பூமிக்கு அடியில் உள்ள காளிமாதாவை மேலிருந்தே தரிசனம் செய்கிறோம். பின்னர் காளிமத்தில் இருந்து சுமார் 28 கிலோமீட்டர் பயணித்து கேதார்நாத்தின் உற்சவர் வழிபாட்டுத் தலமான யூகிமத்தை சென்றடைகிறோம். யூகிமத்தில் உள்ள புகழ்பெற்ற ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து தரிசனம் செய்கிறோம். பின்னர் யூகிமத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. காலையில் யூகிமத்தில் இருந்து புறப்பட்டு சுமார் 30 கிலோமீட்டர் பயணம் செய்து துங்காநாத்தின் அடிவாரப் பகுதியான சோப்தாவை சென்றடைகிறோம். சோப்தாவில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை மூலமாக சுமார் 3.5 கிலோமீட்டர் பயணம் செய்து 12,200 அடி உயரத்தில் உலகிலேயே மிக அதிக உயரத்தில் உள்ள சிவாலயமாகிய பஞ்ச கேதாரத் தலங்களில் ஒன்றான எருது வடிவெடுத்த சிவபெருமானின் கைகள் விழுந்த இடமாகிய Tungnath ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் சுமார் 3.5 கிலோமீட்டர் பயணம் செய்து சோப்தாவை வந்தடைகிறோம். சோப்தாவில் இருந்து கார் மூலமாக சுமார் 90 கிலோமீட்டர் பயணம் செய்து கோபேஸ்வரர் நகரினை சென்றடைகிறோம். சிவபெருமான் தியானத்தில் இருந்தபோது அதை கலைக்க முயன்ற காமதேவனுக்கு சாபம் அளித்த இடத்தில் அமைந்துள்ள மிகப் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கோபிநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்கு பல ஆயிரம் வருடங்கள் பழமையான பல சிவலிங்கங்கள் உள்ளன. பஞ்ச கேதாரத்தலமான ருத்ரநாத் ஆலய உற்சவ மூர்த்திக்கு குளிர்காலங்களில் இங்குதான் பூஜைகள் செய்யப்படும். பின் கோபேஸ்வரில் இருந்து புறப்பட்டு சுமார் 28 கிலோமீட்டர் பயணம் செய்து விஷ்ணு பகவான் கருடனின் அகம்பாவத்தை அழித்ததாக கருதப்படும் இடமான கருட கங்காவில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் மற்றும் கருடாழ்வாரின் சந்நிதிகளில் தரிசனம் செய்து இங்குள்ள கருடகங்கா நதியில் சிவன் மற்றும் விஷ்ணு பகவானால் ஆசீர்வாதம் செய்யப்பட்ட நாகதோஷத்தை நீக்கும் கூழாங்கற்களை எடுத்துக் கொள்கிறோம்.
ஜோஷிமட் செல்லும் வழியில் உள்ள பாதாள கங்கா எனும் இடத்தில் உள்ள பாதாள கங்கா ஆலயத்தில் வழிபாடு செய்கிறோம். பின் இங்கிருந்து புறப்பட்டு ஹேலங் கிராமத்தினை சென்றடைகிறோம். ஹேலங் கிராமத்தில் இருந்து உள்ளூர் ஜீப் மூலமாக சுமார் 15 கிலோமீட்டர் பயணித்து பஞ்ச கேதாரத் தலங்களில் ஒன்றான சிவபெருமானின் தலைக்கேசம் விழுந்த இடமாகிய ஐந்தாவது கேதாரத் தலமான Kalpeshwar ஆலயத்தினை வந்தடைகிறோம். இந்த ஆலயத்தில் Kalpeshwar மகாதேவை தரிசனம் செய்கிறோம். பின் மீண்டும் இங்கிருந்து ஜீப் மூலமாக புறப்பட்டு சுமார் 15 கிலோமீட்டர் பயணித்து ஹேலங் கிராமத்தினை சென்றடைகிறோம். நாம் ஏற்கனவே பயணித்த இன்னோவா கார் மூலமாக சுமார் 14 கிலோமீட்டர் பயணித்து புண்ணிய நகரமான ஜோஷிமத் நகரினை சென்றடைந்து அன்று இரவு ஜோஷிமத்தில் உள்ள விடுதியில் தங்குகிறோம். பயண நாள் 8. காலை 6 மணியளவில் 108 திவ்ய தேசங்களில் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 105வது திவ்ய தேசமாக விளங்கும் திருப்பிரிதி என்னும் ஜோஷிமட் நரசிங்கப் பெருமாள் ஆலயத்தில் நடைபெறும் அபிஷேகத்தை கண்குளிர தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜோஷிமட்டில் அதர்வண வேதத்தை நிர்வகிக்க ஆதிசங்கரரால் நிறுவப்பட்ட சங்கர மடத்தை சென்றடைகிறோம். சங்கர மடத்தில் ஆதிசங்கரரால் கைலாயத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட மிக அபூர்வ ஸ்படிக லிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள ஜோதீஸ்வர் மகாதேவ் ஆலயத்தினையும் 2600 ஆண்டுகள் பழமையான கல்பக விருட்சத்தையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜோஷிமட்டில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு சுமார் 23 கிலோமீட்டர் பயணம் செய்து பாண்டுகேஸ்வர் கிராமத்தினை சென்றடைகிறோம். பஞ்ச பாண்டவர்களும் பிறந்ததாக நம்பப்படும் இந்த கிராமத்தில் பஞ்ச பாண்டவர்களால் கட்டப்பட்ட பஞ்ச பத்ரிகளில் ஒன்றாகிய விஷ்ணு பகவான் யோக நிலையில் உள்ள யோகபத்ரி ஆலயத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் பாண்டுகேஸ்வரில் இருந்து புறப்பட்டு பத்ரிநாத் செல்லும் வழியில் அனுமன்சட்டி என்ற இடத்தில் மகாபாரதத்தில் பீமனின் அகம்பாவத்தை நீக்கிய ஹனுமனின் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு இந்தியாவின் முதல் கிராமமாகிய மானா கிராமத்தினை சென்றடைகிறோம்.
மானா கிராமத்தில் மகாபாரதம் எழுதப்பட்ட இடமான கணபதி குகை மற்றும் வியாசர் தங்கியிருந்த வியாசர் குகைகளைக் கண்டு பின்னர் இங்குள்ள சரஸ்வதி ஆலயம், சரஸ்வதி நதி, பீமன் பாலம், திரிபுர பாலசுந்தரி ஆலயம், குலதேவி ஆலயம் மற்றும் காண்டாகர்ணன் ஆலயம் ஆகிய ஆலயங்களை தரிசனம் செய்கிறோம். அலக்நந்தா நதியும் சரஸ்வதி நதியும் ஒன்று கூடும் கேசவ பிரயாகையை தொலைவில் இருந்தே தரிசிக்கிறோம். பஞ்ச பாண்டவர்கள் தங்களது இறுதி நாட்களில் ஒன்றாக இருந்த இடம்தான் மானா கிராமம் என்று நம்பப்படுகிறது. இங்குதான் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மற்றும் பாஞ்சாலி ஆகியோரின் உயிர் பிரிந்ததாகக் கருதப்படுகிறது. சிவபெருமானின் உருவமாகவும் இருப்பிடமாகவும் நாம் வணங்கும் கைலாய மலை இந்த மானா கிராமத்தில் இருந்து வான் வழியாக சுமார் 175 கிலோமீட்டர் தொலைவில்தான் அமைந்துள்ளது. மானா கிராமத்தில் இருந்து பத்ரிநாத் வரும் வழியில் விஷ்ணு பகவானையும் நீலகந்தா மலையையும் பார்த்தபடியே இருக்கும் நாகராஜாவின் கண்களை தரிசனம் செய்கிறோம். பின்னர் பத்ரிநாத்தில் உள்ள விடுதியில் சிறிது நேரம் ஓய்வுக்குப் பின் மாலை சுமார் 4 மணியளவில் பத்ரி பெருமானுக்கு இயற்கையால் அர்ப்பணிக்கப்பட்ட வெப்பநீர் ஊற்றுகளில் புனித நீராடி அருகில் உள்ள பஞ்சஷீலா, ரிஷிகங்கா, நாரத குண்டம், ஊர்வசி ஆலயம் மற்றும் லீலா துங்கி ஆகியவற்றையும் தரிசனம் செய்து அன்று மாலை சுமார் 5 மணியளவில் பஞ்சபத்ரிகளில் ஒன்றாகிய மிகவும் பிரசித்தி பெற்ற விஷால் பத்ரி என்று அழைக்கப்படும் 108 திவ்ய தேசங்களில் 104வது திவ்ய தேசமாக விளங்கும் பூலோக வைகுந்தம் என்று அழைக்கப்படும் பத்ரிநாத் ஆலயத்தில் சாலக்கிராம கல்லில் சுயம்பு வடிவமாக உள்ள எம்பெருமானை பலமுறை மனமுருக தரிசனம் செய்து அன்று இரவு புண்ணிய பூமியாகிய பத்ரிநாத்தில் தங்குகிறோம். பயண நாள் 9. காலை சுமார் 6 மணியளவில் பத்ரிநாத்தில் உள்ள நீலகந்தா மலை சூரிய கதிர்கள் பட்டு பொன்னிறமாக ஜொலிக்கும் கண்கொள்ளா காட்சியை கண்டுகளிக்கிறோம். பின்னர் இங்குள்ள பிரம்ம கபாலத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து நமது பெரும் கடமையை நிறைவேற்றுகிறோம்.
தர்ப்பணம் செய்யாதவர்கள் சுமார் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து பத்ரிநாத்தில் உள்ள சரண் பாதுகை மற்றும் மாதா மூர்த்தி ஆலயங்களை தரிசனம் செய்கிறோம். காலை சிற்றுண்டிக்குப் பின்னர் பத்ரிநாத்தில் இருந்து சுமார் 9 மணியளவில் கார் மூலமாக ஸ்ரீநகரை நோக்கிப் புறப்படுகிறோம். வரும் வழியில் எம்பெருமான் நாராயணனின் மார்பில் இருந்து தோன்றிய ஏகாதசி தேவி அவதரித்த தலமான உத்பன்ன ஏகாதசி குகையை தரிசனம் செய்கிறோம். மேலும் பயணித்து விஷ்ணு பகவானை நோக்கி நாரதர் தவம் செய்த இடத்தில் அலக்நந்தாவும் தௌலிகங்கா நதியும் ஒன்று கூடும் விஷ்ணு பிரயாகையை தரிசனம் செய்து மேலும் பயணம் செய்து பஞ்சபத்ரிகளில் ஒன்றாகிய விருதபத்ரியில் உள்ள ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு அலக்நந்தாவும் நந்தாகினி நதியும் ஒன்று கூடும் நந்த பிரயாகையில் கிருஷ்ணரின் தந்தையான நந்தகோபன் தனது இறுதி காலத்தை கழித்த இடமாகக் கருதப்படும் நந்தாதேவியின் இருப்பிடமாகவும் நம்பப்படும் நந்த பிரயாகையில் உள்ள நந்தாதேவி ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அலக்நந்தாவும் பிண்டர் கங்காவும் ஒன்று கூடும் கர்ண பிரயாகையில் மகாபாரதத்தில் கர்ணன் தனது தந்தையான சூரியனை நோக்கித் தவம் செய்து கவச குண்டலங்களை பெற்ற இடமாகவும் மகாபாரதப் போரில் உயிரிழந்த கர்ணனின் உடல் எரிக்கப்பட்ட இடமாகவும் கருதப்படும் கர்ண பிரயாகையில் உள்ள கர்ணனின் ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அலக்நந்தாவும் கேதார்நாத்தில் இருந்து பாயும் மந்தாகினி நதியும் ஒன்று கூடும் ருத்ர பிரயாகையில் உள்ள ருத்ரநாத்ஜி ஆலயம் மற்றும் சாமுண்டாதேவி ஆலயம் ஆகியவற்றில் தரிசனம் செய்து அன்று மாலை அலக்நந்தா நதியின் நடுவில் அமையப் பெற்றுள்ள 108 சக்தி பீடங்களில் ஒன்றான தாரி தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்து அன்று இரவு ஸ்ரீநகரில் உள்ள விடுதியில் தங்குகிறோம். பயண நாள் 10. காலையில் ஸ்ரீநகரில் இருந்து புறப்பட்டு சுமார் 40 கிலோமீட்டர் பயணம் செய்து தேவப்பிரயாகையை வந்தடைகிறோம். தேவப்பிரயாகையில் ராமர் தவம் செய்த இடத்தில் பத்ரிநாத்தில் இருந்து வரும் அலக்நந்தா நதியும் கங்கோத்திரியில் இருந்து வரும் பாகீரதி நதியும் ஒன்றாக சங்கமித்து கங்கை என்று பெயர் பெறும் நதிகளின் சங்கமத்தில் புனித நீராடி பின்பு இங்குள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகிய 103வது திவ்ய தேசமாகிய ரகுநாத் ஆலயத்தினையும் இங்கு ராமபிரான் அமர்ந்த கல் நாற்காலியையும் தரிசனம் செய்து அருகில் இரு பிளவாக இருக்கும் சிவலிங்கத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து சுமார் 47 கிலோமீட்டர் பயணித்து வசிஷ்டர் குகை மற்றும் அருகில் உள்ள அருந்ததி குகை ஆகிய குகைகளை தரிசனம் செய்து சுமார் 25 கிலோமீட்டர் பயணித்து ரிஷிகேசத்தை வந்தடைகிறோம். ரிஷிகேஷ் நகரில் ராமன் பாலம், லக்ஷ்மணன் பாலம், ராமேஸ்வர ஆலயம், சத்ருகுணன் ஆலயம், கீதா பவன் ஆகியவற்றினை தரிசனம் செய்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீரைப் பெற்று அருகில் உள்ள மகரிஷி வால்மீகி ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ரிஷிகேசில் இருந்து புறப்பட்டு டெஹ்ராடூன் விமான நிலையத்தினை வந்தடைகிறோம். டெஹ்ராடூன் விமான நிலையத்தில் சார்தாம் யாத்திரையை சிறப்பாக முடித்ததற்கான யாத்திரை நிறைவு சான்றிதழை பெற்ற பின் டெஹ்ராடூன் விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக சென்னையை வந்தடைந்து யமுனோத்திரி, கங்கோத்திரி, கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய ஆலயங்களை தரிசனம் செய்த இனிமையான பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லங்களுக்குப் புறப்படுகிறோம்.